ஹலோ ஹலோ ப்ரோ, நான் ராகேஷ் பேசுகிறேன் லூப்ல இருந்து.
ஹலோ.
அஹ், கவி ப்ரோவா? ஹலோ.
ஆ சொல்லுங்கள் பிரதர், கேட்குதுங்களா?
கேக்கு ப்ரோ, நான் ராகேஷ் பேசுகிறேன் லூப்ல இருந்து. ஒரு ஓகே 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 இல்லை ப்ரோ, அதான் லாஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தோம்.
ஆ உன் நம்பர் சேவ் பண்ணியிருக்கேன் பிரதர், சொல்லுங்கள்.
அஹ், இது நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்களாட்டுருக்கு. ஏன் டெலீட் பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை பிரதர், அது பிரச்சனை ஆகும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க, அதான் பயமாக இருந்துச்சு, டெலீட் பண்ணிட்டேன்.
இல்லை இல்லை, அதில் நீங்கள்
ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணால் ஏதோ போலீஸ் எல்லாம் வந்து என்கொயரி வருவாங்களாம்.
இல்லை இல்லை, நீங்கள் அதில் ஒன்றும் ரூமர்ஸ்லாம் ஒன்றும் ஸ்ப்ரெட் பண்ணல.
அது
நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி தான் பேசியிருந்தீங்க தளபதிக்கு. அஹ் சரி, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, இப்போ இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளார தளபதியோட ஒரு வீடியோ வந்து வரும்.
ம்
ஆஹ் அது வந்து அது வந்து தி- திரு- அஹ் நீங்க அதை வந்து அஹ் எப்படி சொல்றதுன்னா, தளபதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லை. அந்த வீடியோல தளபதி கொஞ்சம் எமோஷனா பேசியிருப்பாரு. ஸோ அந்த எமோஷன்ஸ் பாயிண்ட்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ஒரு டூ மினிட்ஸோ ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கோ ஒரு ரீல் மாதிரி பண்ணி போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்லாம் எதுவும் இல்லை. அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனா இருக்காரு, அதனாலதான் இந்த மூணு நாளா அவர் வந்து பார்க்கல. ஸோ அவரை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். அவர் வந்து அவரோட குடும்பத்துல இருக்க நாற்பத்தோரு பேரை இறந்திருக்காரு. அவ- அதனாலதான் அவர் என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்
அவங்க போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்தீங்கன்னா பெரிய இங்க கலவரம் நடக்கும், வேணாம் அப்படின்னு சொன்னனால தான் போயிருக்காங்க. அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சட்டில் டோன் எடுத்துங்க, பொலிட்டிக்கல் டோன் எடுக்க வேணாம். உங்களுக்கு எங்க எங்க எப்படி அது சேஃபா இருக்குமோ நீங்க அதை பண்ண கொஞ்சம் பண்ணி தர முடியுமா?
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வீடியோ உங்களுக்கு இன்னும் ஒரு two one and half hours two ஹவர்ஸ்ல எடிட் முடிஞ்சிரும். உங்களுக்கு அதை அனுப்புறோம். ஒன்ஸ் அது பப்ளிக் பப்ளிக்ல ஏர் ஆன உடனே நீங்க அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க ஒன்ஸ் நீங்க ஒரு ரஃப் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் வாய்ஸ் நோட்டோ இல்லை ஸ்கிரிப்டோ அனுப்புங்க. நான் ஓகேனா அதை நீங்க பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை பிரதர், இது சரியாக வரும்னு தோணலை எனக்கு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டதுக்கே பிரச்சனை அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க, வீட்லேயும் எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, அது அது ஒன்றும் இல்லை ப்ரோ.
இது சரி வராது பிரதர்.
ப்ரோ ப்ரோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் இருக்கோம். நான் அதாவது நாங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நாங்கள் இருக்கோம். இதுக்கப்புறமும் நம்ம ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போகிறோம். இன்னும் தளபதியோட ஜனநாயகன்லாம் வருது, ஃபிலிம் ப்ரொமோஷன்ஸ் பண்ண போகிறோம். நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதே மாதிரி நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதுறப்ப அந்த பொலிட்டிக்கல் டோனை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரும் உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண போகிறது இல்லை. ஸோ அது கொஞ்சம் பண்ணித்தாங்க. ஏன்னா நாங்கள் இப்போ ஹைப்பர் லோக்கல் ஐடிஸாக கொஞ்சம் போகிறதுனால தான் எல்லா சின்ன சின்ன ஊர்ல இருக்க ஐடிஸையும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அந்த பேரோட்ல நீங்க வந்துட்டீங்கன்னா இன்னும் இப்போ பெரிய பெரிய படத்துக்கு நாங்கள் ப்ரொமோஷன் பண்ண போறோம். அதனால அப்ப கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை பண்றோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சொல்லுங்க. லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த வீடியோக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணியிருந்தோம். இதுல டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி வரைக்கும் பண்ணலாம். ஏன்னா இந்த ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோனால பண்ணலாம். கொஞ்சம் சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து சொல்லுங்க.
சரி சரி ப்ரோ, நாங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சொல்கிறோம் ப்ரோ.
இல்லை, எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்ல சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் அவருது ஆர் ரிலீஸ் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா, நம்ம அதுக்கான அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எனக்கு ஈவினிங்குள்ளார வீடியோ தந்துட்டீங்கன்னா ஃபுல் பேமெண்ட்டும் பண்ணிடலாம். ஏன்னா இதை வந்து திருப்பியும் இந்த வீடியோவை கீர்த்தி சுரேஷ்லேருந்து எல்லாமே இதே மாதிரி ப்ரொமோட் பண்ண போகிறாங்க. இது தமிழ்நாடு மட்டும் இல்லாத டுவர்ட்ஸ் சவுத் இந்தியா வரைக்கும் இந்த அஹ், தளபதியோட வீடியோக்கு வந்து ப்ரொமோட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது அப்போ வரப்போ ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆக்டர்ஸ் தான் அடிப்பாங்க. ஏன்னா இது எதுக்குன்னா லோக்கல்ல இருக்கவங்களுக்கும் தளபதி வந்து தப்பு பண்ணல அப்படி காமிக்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ.
சரி சரி ஓகே ப்ரோ, நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன் ப்ரோ. நான்
ஷோரா கன்ஃபார்ம் பாசிட்டிவாக எடுத்துக்கலாமா
ம், தெரியல ப்ரோ, நான் நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு கூப்பிட்றேன் ப்ரோ உங்களுக்கு.
ப்ரோ? கொஞ்சம் சொல்லுங்க. நான் தேர்ட்டி தேர்ட்டி வரைக்கும் பண்றோம். இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, ஒரு ரேட் சொல்லுங்க, அது கூட பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.